செண்பகச் சோலையின் ஓசை சித்திரம். செவிகொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச்சோலையில் பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா. சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். சிறுகதை ஆசிரியர் ரா. சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் எனும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். வயிற்றுப் பசியால் துடிக்கும் ஒரு கைதிக்கு முன்பின் அறியாத ஒருவர் உணவு கிடைக்க உதவுகிறார். தன்னுடைய நன்றிக்கடனை திருப்பிச் செலுத்த அந்த கைதி எத்தகைய சாகசங்கள் செய்கிறான் என்பதையும், ஈவிரக்கமற்ற 2 கொலைகளைச் செய்த அவனிடத்திலும் எப்பேற்பட்ட நல்ல இதயம் இருந்தது என்பதையும் எடுத்து காட்டுகிறது இந்த சிறுகதை செஞ்சோற்றுக்கடன். வாருங்கள், கதையை கேட்கலாம். செஞ்சோற்றுக்கடன். இந்தாங்க, உங்களைத்தானே, எந்திரிங்க எந்திரிங்க. பார்வதி அம்மாளின் குரல் பயத்தால் நடுங்கியது. பக்கிரியா பிள்ளை மறுபக்கம் புரண்டு படுத்தார். இதென்ன கர்மம், இப்படியா தூங்குவாக? ஏன் ஆனந்தவல்லி, அப்பு, நான் சொல்றத காதுல விழுதா இல்லையா? பக்ரியா பிள்ளை எழுந்து உட்கார்ந்தார். கண்ணை கசக்கி கொண்டே தலையணைக்கு அடியில் இருந்த பொடிமட்டை எடுத்து சர் சர் என்று 2 தடவை இழுத்து பிறகுதான் அவரால் பேச முடிந்தது. என்ன கொள்ள போகுதுன்னு என்னை எழுப்புன? கொள்ளைதான் போக போகுது. ஓட்டுக்கு மேலே ஆள் நடக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கேக்குதா இல்லையா? பிள்ளையும் காது கொடுத்து கவனித்தார். சந்தேகமே இல்லை, ஓட்டுக்கு மேலே ஆள் நடக்கும் சப்தம் கேட்டது. கடந்த ஒரு வாரமாகவே மானாமதுரை அமர்க்களப்பட்டது. போலீஸ் லாக்கப்பில் இருந்து தப்பிய கொலை கேஸ் கைதி மாயாண்டி மானாமதுரையில் வைகை ஆற்றுக்கும் பசலைக்கால் வாய்க்கும் இடையில் நெடுந்தூரத்திற்கு நெடுந்தூரம் மண்டி கிடந்த காட்டுக்கருவை புதர்களுக்குள் ஒளிந்து கொண்டே அட்டகாசம் செய்து கொண்டிருந்தான். பகலிலேயே அந்த பக்கம் வந்தவர்களை வழிமறித்து கொள்ளையடித்தான். இரவில் ஊருக்குள் புகுந்து கத்தியை காட்டி சோறு போடச் சொல்லி சாப்பிட்டுவிட்டு அகப்பட்டதை சுருட்டி கொண்டு ஓடிக்கொண்டிருந்தான். மானாமதுரையில் இரவு பகலாக விசேஷ போலீஸ் படை ரோந்து சுற்றியது. மாயாண்டியை பிடித்து கொடுப்பவர்களுக்கு ரூபாய் 1000 பரிசு கொடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. பக்ரியா பிள்ளை வாய்விட்டு சிரித்தார். நம்ம வீட்டிலேயே ஏதோ இருக்குதுன்னு தானே திருட வருகிறான். அவனுக்கு என்ன கிடைக்கப் போகுதோ பார்ப்போம். இப்போ கூட எகாடசி பேசிக்கிட்டு இருக்கியேளே, கதவை திறந்து யாரையும் கூப்பிடட்டுமா? இருபுள்ள இரு, அவன் என்னதான் செய்கிறான் பார்க்கலாம். இதற்குள் மேல்கூரையில் ஓடுகள் மளமளவென்று பிரிக்கப்பட்டன. அடுத்தபடியாக ஓட்டு வலையை தொத்தியபடியே குறுக்கு சுவரில் கால் வைத்து ஒரு ஆள் இறங்குவது தெரிந்தது. அவன் கையில் ஒரு கத்தி இருந்தது.
தன் மனைவியை சும்மா இரு என்று கையால் ஜாடை காட்டிவிட்டு ஒரு பூண் பிடித்த கம்பை எடுத்து வைத்துக்கொண்டு மூலையில் பதுங்கி நின்றார் பக்கிரியா பிள்ளை. கட்டைச் சுவரின் மீது இறங்கிய திருடன் பொத்தென்று தரையில் குதித்தான். குதித்தபடி உட்கார்ந்தவன் எழுந்திருப்பதற்குள் தன் பலத்தையெல்லாம் திரட்டி அவன் மண்டையில் பூண் கட்டிய கம்பால் ஓங்கி அடித்தார் பிள்ளை. என்னை பெத்த அப்பு, என்னை கொன்னு விட்டியலே என்று தலையை பிடித்து கொண்டு எழுந்தான் மாயாண்டி. பக்கிரியா பிள்ளைக்கு அவனுடைய குரல் எங்கேயோ கேட்ட குரலாக தோன்றியது. விளக்கை போட்டார். அட நீதானா? ஏன் இப்படி வந்த? கதவை தட்டினா திறந்திருப்பேனே என்று வியப்போடு கேட்டார் பிள்ளை. என்னைத்தான் போலீஸ் வலை போட்டு தேடிக்கொண்டிருக்கே, எப்படி வாசலுக்கு வருவேன், கதவை தட்டி திறப்பேன் என்றான் மாயாண்டி. பக்கிரியா பிள்ளையை முதன் முதலில் சந்தித்த சம்பவம் ஞாபகத்திற்கு வந்தது. சிவகங்கை கோர்ட்டில் பெரிய கூட்டம். இரட்டை கொலை செய்த மாயாண்டி என்பவனை விலங்கு மாட்டி கோர்ட்டுக்கு கொண்டு வந்திருந்தார்கள். முன்னும் பின்னும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பந்தோபஸ்து. மாயாண்டியை பார்க்க பெரிய கூட்டமே கூடிவிட்டது. பிள்ளையும் ஒருவராக நின்று கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட வலுவான உடற்கட்டுடன் அமைந்த இந்த வாலிப பையன் கொலையாளியாக மாறிவிட என்ன காரணமோ என்று சிந்தனை வசப்பட்டார் பக்கிரியா பிள்ளை. அவருக்கு ஆண் குழந்தை இல்லாததால் அவன் மீது அனுதாபமும் ஏற்பட்டன. உட்கார்ந்திருந்த பக்கிரியா பிள்ளையின் காலை சுரண்டினான். என்ன வேண்டும் என்று கேட்டார் பக்கிரியா பிள்ளை. அப்பு, பசி தாங்க முடியல, 2 இட்லி வாங்கி கொடுங்களேன், நல்லா இருப்பிய கெஞ்சினான் மாயாண்டி. அங்கே இருந்த போலீஸ்காரரின் அனுமதி பெற்று பக்கத்திலே இட்லி விற்ற பையனை கூப்பிட்டார் பிள்ளை. பூவரச இலையில் 2 இட்லியை வைத்து சட்னி ஊற்றினான் பையன். குனிந்தபடியே சாப்பிட்ட மாயாண்டி அவனுக்கு இருந்த அகோர பசியில் ஒரு விழுங்கு விழுங்கிவிட்டான். இன்னும் 2 என்று இட்லியை விற்ற பையனிடம் விரலை காட்டினார் பிள்ளை. இப்படியாகத்தானே தட்டில் இருந்த 12 இட்லியையும் காலி செய்து விட்டான் மாயாண்டி. நான் என்னுடைய ஆத்தா அப்பன் சின்ன பிள்ளையிலே விழுங்கிவிட்ட தோசி பயல், அவங்க முகங்கூட தெரியாது. இன்னைக்கு நீங்கள் தான் என்னை பெத்த அப்பு, நீங்கள் தான் என்னுடைய கண்கண்ட தெய்வம் என்று விலங்கிட்ட கைகளை தூக்கி கும்பிட்டான் மாயாண்டி. பக்கிரியா பிள்ளை உணர்ச்சி பெருக்கில் நெகிழ்ந்து போய் நின்றார். இந்த சம்பவங்கள் நடந்து எத்தனையோ மாதங்கள் ஓடிவிட்டன. இந்த நினைவோட்டத்தில் பிள்ளை ஆழ்ந்திருக்கையில் பயத்தால் நடுங்கிக் கொண்டு நின்றிருந்த பார்வதி அம்மாளை பார்த்த மாயாண்டி, எங்க ஆத்தாள் ஆய்வுக என்று கேட்டான். ஆமாம் என்ற பாவனையில் தலையை அசைத்தார் பக்கிரியா பிள்ளை. கொலையாளியோ கொள்ளைக்காரனோ என்றாலும் தன்னை ஆத்தாளா என்று முறை சொல்லியதும் பார்வதி அம்மாளுக்கும் அவனிடம் தாய்மை கனிவு ஏற்பட்டது. ஓடிப்போய் ஒரு பழைய துணியை எடுத்து வந்து அவன் தலையில் வடிந்த இரத்தத்தை துடைக்க ஆரம்பித்தாள்.
ஐயோ, புள்ளையை இப்படி அடிச்சு போட்டியளே என்று மாயாண்டிக்கு பரிந்து பேசினாள். விடுங்க ஆத்தா, சாக போகிற வயலுக்கு என்ன பண்டிதம்? இப்போ நான் இந்த காயத்தில் சாகிறதுக்குள்ள வயிற்று பசியால் செத்து போவேன் போல இருக்கு. கொஞ்சம் சோறு இருந்தால் போடுங்க என்றான் மாயாண்டி. உடனே பார்வதி அம்மாள் அருகில் இலையை போட்டு கமகமவென்று மணத்த நீர் பழையதை பிசைந்து வைத்து வத்தல் குழம்பில் சுண்ட வைத்த கீரை மசியலையும் தொட்டுக்கொள்ள வைத்தாள். காஞ்ச மாடு கம்பிலே விழுந்த மாதிரி பழைய சாதத்தை அள்ளி அள்ளி விழுங்கியபடி, இந்த கீரையும் பழையதும் தேவாமிர்தமாக இருக்கிறது என்றான் மாயாண்டி. இந்த கீரையின் ருசியை பற்றி ஔவையார் கூட ஒரு பாட்டு பாடியிருப்பதாக எங்கள் ஊர் கணக்கு பிள்ளை ஐயா அடிக்கடி சொல்லுவார் என்றான் மாயாண்டி. பலே பலே, இந்த பாட்டு தானா பார் என்று பிள்ளை மெதுவான குரலில் ராகத்துடன் பாடினார். வெய்தாய் நறுவிதாய் வேண்டனவும் தின்பதாய் நெய்தான் அளாவி நிறம் பசந்த பொய்தான் அடகு என்று சொல்லி அமுதையிட்டார் கடகம் செறிந்த கையார். சாப்பிடுவதையும் நிறுத்திவிட்டு கவனமாய் கேட்டான் மாயாண்டி. ஆமாப்பு, இந்த பாட்டு தான் நீங்கள் அழகாக சொல்லிட்டிய. எனக்கு முட்டா பயலுக்கு அதெல்லாம் எங்கே தெரியுது? ஏன்பா மகனே, இவ்வளவு நல்ல உள்ளையா இருக்கியே, நீ கொலை செய்தது உண்மைதானா என்று மனம் நெகிழ்ந்து கேட்டாள் பார்வதியம்மாள். உண்மைதான் அத்தா, ஒன்றுக்கு 2 கொலை செய்த படுபாவினா. என்னோட வம்புக்கு வந்த 2 பயல்களையும் வெட்டி தீர்த்து விட்டேன். எனக்கு சிறைச்சேத தண்டனை மட்டும் இல்லை, என் உடம்பு அங்குலம் அங்குலமாக அறுத்து எரியணும். அதோட இந்த கொலைகளை நான் தான் செய்தேன்னு போலீஸ் ஸ்டேஷனில் நானே போய் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறேன். அப்படி ஆஜரான நீ ஏன் இப்படி தப்பித்து கொண்டு திரிகிறாய் என்றார் பக்ரியா பிள்ளை. ஏதோ இன்னும் கொஞ்ச நாளைக்கு உயிரோடு இருக்க ஆசை வந்துச்சு. சென்ட்ரல் ஜெயிலுக்கு போகிறப்போ ரயிலிருந்து இறங்கி தப்பி ஓடி வந்துட்டேன். அதோட முதல் கொலை கேஸ் அன்றைக்கு கோர்ட் வாசல்ல என்னுடைய அகோரமான பசிக்கு இட்லி வாங்கி கொடுத்த அப்பு உங்களையும் பார்க்க ஆவல் ஏற்பட்டது. உங்கள் வீட்டை தேடித்தான் ராத்திரியோட ராத்திரியாக இந்த ஊருக்குள்ளே அலைஞ்சேன். நான் தூக்கு மரத்துக்கு போவதற்கு முன்னால் உங்களுக்கு ஒரு உதவி செய்ய நினைக்கிறேன். ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும்படி செய்யட்டுமா? பக்ரியா பிள்ளையும் பார்வதி அம்மாளும் ஒருவரை ஒருவர் பீதியுடன் பார்த்து கொண்டார்கள். எங்கேயோ கொள்ளையடித்த பணத்தை கொடுக்கப் போகிறானோ என்று சங்கடப்பட்டார்கள். இங்கே பார் மாயாண்டி, உன் கேஸில் நீ விடுதலை ஆகியதும் எங்கள் வீட்டுக்கே வந்துவிடு. இப்போதைக்கு தப்பி ஓடிவிடு, வேற எதுவும் வேண்டாம் ராஜா என அன்பொழுக பேசினாள் பார்வதி அம்மாள்.
மாயாண்டி நகருவதாக இல்லை. அவன் பார்வை அங்குமிங்கும் அலைந்தது. பக்கத்திலே கிடந்த வாளிக்கயிற்றை எடுத்தான். அதனை அங்கிருந்த கல் தூணில் தன்னைத்தானே கட்டிக்கொண்டான். எதற்காக இப்படி செய்கிறான் என்பதை பக்கிரியா பிள்ளையும் பார்வதி அம்மாளும் புரிந்து கொள்ளும் முன் ஐயோ ஐயோ என்று அலறினான் மாயாண்டி. அவ்வளவுதான். அந்த ஊரில் ஜனங்கள் கம்பும் கையுமாக கிளம்பி பிள்ளையின் வீட்டுக் கதவை இடித்தார்கள். நிலைமை கட்டுக்கு மீறி போய்விட்டது. பிள்ளை கதவை திறந்து விட்டார். திமு திமுவென ஆட்கள் நுழைந்தனர். உடனே மாயாண்டியை தூணோடு சேர்த்து பலமாக கட்டி போட்டனர். போலீஸ் படையும் வந்துவிட்டது. இன்ஸ்பெக்டரிடம் என்ன சொல்வதென்று தெரியாமல் மென்று விழுங்கினார் பக்கிரியா பிள்ளை. பக்கத்திலேயே நின்றவர் நிலைமையை விளக்கினார். மாயாண்டி வழக்கம்போல் கத்தியை காட்டி சோறு கேட்டிருக்கிறான். கல்தூண் ஓரமாக இலையை போட்டு அவன் சாப்பிடும்போது இப்படி கட்டிவிட்டார் பக்கிரியா பிள்ளை. மிகவும் துணிச்சலான பேர்வழி. சபாஷ் பக்கிரியா பிள்ளை, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே தொல்லை கொடுத்தவனை நீங்கள் தனிமையிலேயே சமாளித்து விட்டீர்களே, அருமை என்று தட்டி கொடுத்தார் இன்ஸ்பெக்டர். மாயாண்டியின் கைகளில் மறுபடியும் விலங்கு போடப்பட்டது. இதென்ன தலையில் காயம், ரத்தம் வடியுதே என்று கேட்டார் இன்ஸ்பெக்டர். இவனை பிடித்து தூணில் கட்டும்போது திமிரியிருப்பான், காயம் ஏற்பட்டிருக்கும் என்றார் ஒருவர். பார்வதி அம்மாள் அழுது கொண்டே நின்றாள். இனி ஒன்றும் இவன் செய்ய முடியாதம்மா, இந்த நாயை பிடித்து உள்ளே தள்ளி விடுகிறேன், பயப்படாதீர்கள் என்று இன்ஸ்பெக்டர் தைரியம் கூறினார். சில நாட்களுக்கு பிறகு செய்தித்தாளில் இப்படி செய்தி காணப்பட்டது. இரட்டை கொலை செய்துவிட்டு தப்பித்திருந்த பிரபல கேடி மாயாண்டியை தந்திரமாக பிடித்து கொடுத்த மானாமதுரை பக்கிரியா பிள்ளையின் தீரத்தை பாராட்டி அவருக்கு பரிசு ரூபாய் 1000 வழங்கப்பட்டது. ஆனால் கைதிக்கு வழங்கப்பட்டிருந்த மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்ததற்கு முன்பே அவன் இறந்து போனான். அவனை பிடிக்கும்போது தலையில் ஏற்பட்ட காயம் புரையோடி மரணம் விளைவித்து விட்டது. முற்றும்.